ஆளு பார்க்க அப்படி இருந்தா
ரொம்ப கருப்பா இருந்தா.
கைப்புள்ள.
ஐயோ, கைப்புள்ள அருவலோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
குறித்து வணக்கம்.
வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
என்ன எப்ப பார்த்தாலும் வணக்கம் வணங்குறா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பர். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
ஒரு நெரேட்டிவ் என்ன தெரியுங்களா? இவர் வந்தா கூட்டம் வரும்.
அப்படியா?
இவர் வந்தாலே கூட்டம் வந்துரும்.
உண்மையும் தானே, கூட்டம் வருது இல்ல?
உனக்கு நேரம் சரியில்லை
அவருக்கு.
நீங்க சிரஞ்சீவிக்கு கட்சி ஆரம்பிக்கும் போது எவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சு?
பார்த்திருப்போம்.
சிரஞ்சீவி ஷூட்டிங் ஏதாவது கூட்டம் பாக்குறீங்களா?
இல்ல இல்ல.
இவர் வெளியே வந்தாலே கூட்டம் வருதுன்றதெல்லாம் உண்மை இல்ல, பொய். இந்த வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்கு போனாரு. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஏதாவது கூட்டம் ஓடுச்சா?
இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லையே.
பின்னாடி ஏதாவது ஒரு பைக் ஓடுச்சா?
No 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 no, you are mistaken.
பத்திரிக்கையாரங்க தான் ஓடுனாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், பஞ்சாயத்து பேசுறவன் வீடு எங்க இருக்கு?
சிஎம் சார், நான் என் வீட்டுல இருப்பேன், ஆபீஸ்ல இருப்பேன், வீட்டு வாசல்ல பத்திரிக்கையாரங்க இருக்காங்க. ஏன் வந்து ஒரு 4 வார்த்தை பேசிட்டு போலாம். 4-10 நாளா அவங்களும் வெளியே நிக்கிறாங்க. நீ என்ன தலைவர்? நீங்க
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
என்ன தலைவர் நீங்க? என்ன நமக்கு ஒண்ணு புரிஞ்சிக்கவே முடியலங்க. இவர் பேசுறது, இவர் நடந்துக்கிறது.
நான் கொஞ்சம் மென்டல்.
நான் இன்னொன்னு ஒரு கேள்வி வைக்கிறேன்.
கேள.
இது நீதிமன்ற விசாரணை வந்து ஒரு சில மணி நேரத்துல ஏன் இந்த வீடியோ இவர் வெளியிடணும்?
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
ஏன் முன்னாடியே வெளியிட்டா என்ன?
பேசாம போறியா? வாய்ப்புல கத்தி அப்படி சுத்தவா?
ஒரு மன உளைச்சல்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு அந்த சூழ்நிலை அவர் கொஞ்சம் ரெக்கவர் ஆயிருக்கலாம் அதுல இருந்து.
அப்ப இந்நேரம் வெளில வந்திருக்கணுமே, வீடியோ போட்டு அடுத்த நாளே வெளியே வந்திருக்கணுமே, ரெக்கவர் ஆயிட்டாருன்னா.
ஆமா.
சரி, இவங்க தான் இவர் தான் இந்த கூத்து பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா கீழே இருக்கவங்க என்ன பண்றாங்கன்னு தெரியல. ஒருத்தர் தமிழ்நாட்டு பக்கமே வரல, ஒரு நாள் தமிழ்நாட்டு பக்கமே வரல, அவரு அங்கேயே இருக்காரு. இன்னொருத்தர் ரெண்டு பேரும் எந்த திசையில இருக்காங்கன்னே தெரியல. இன்னொரு 2 பேர் நான் தலைமறைவா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டே தலைமறைவா இருக்காங்க.
ஏன் நான் ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், ஜெயிலுக்கு போறேன், எல்லாரும் பாத்துக்க, நானும் பெரிய ரவுடி தான்.
அப்ப இது என்ன கூத்தா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு? நமக்கு இது கட்சியா இல்ல என்ன? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க.
ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
சம்பந்தம் இல்லாம இவங்க என்ன கொஞ்ச நாள் கழிச்சு டிவிக்கு எல்லாம் edapadipalanisamy போய் கொடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இனி ஒருத்தர் வீடியோ ஏறாருங்க பாருங்க, edapadipalanisamy கூட்டத்துல போய் கொடியெல்லாம் ஆட்டக்கூடாதுங்க அப்படின்னு. இன்னொரு செய்தி வருது, அங்க கொடியாட்டினது டிவிக்கேவே இல்ல, ஏடிஎம்கே மெம்பர் தான் அப்படின்னு.
அதாலே வர்க்கீஸ்.
நம்ம இதெல்லாம் பார்த்து ரசிக்க தான் செய்ய தோணுதே தவிர இது என்ன மாதிரியான அரசியல்னே நம்மளால புரிஞ்சிக்கவே முடியல.
புரியல.
rajmohan அண்ணன் வந்து ஏன் இருக்காருன்னு தெரியல.
இந்த வீட்டுல நான் யாரு, நான் யாரு, நான் யாரு?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன், யாரா நீ?
ஒருவேளை அவருக்கு தீபாவளிக்கு பட்டிமன்றம் ஆர்டர் வர்றதுக்கு ரெடியா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதனால இப்பையிலேருந்தே ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாரு. 10 நாள் கழிச்சு ஒரு அறிக்கை விட்டாரு, நான் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கேன், மன உளைச்சல்ல இருக்கேன்,
சாரு ராத்திரி பூரா தூங்கல சார், காலையில எந்திரிச்சு பல்லு விளக்கல சார், காலையில பாத்ரூம் போகல.
அந்த 41 பேர் கூட இருக்கணுன்றதான் என்னோட இது அப்படின்னு அவர் சொல்றாரு.
ட்வீட் போட்டிருந்தாரு.
அந்த இடத்துல அவர் எங்கேயுமே நான் கட்சி விட்டு போறேன் ஈரேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லலை.
தீப்பொறி. இப்ப நீ ஆவேசப்பட்டு வெளியே போன சோத்துக்கு பிச்சை எடுக்கணும். பல குப்பத்தட்டிகளை எச்சியில கிடைக்காம சொறி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும்.
திடீர்னு லயோலாமணி அந்த அண்ணா மீண்டு வானா வானா வானான்னு கூப்பிடுறாரு.
நோ நீ வானா.
அவர் போறேனே சொல்லலையே, ஏன் வான்னு கூப்பிடுறான்னு ஒரு டவுட்டு எனக்கு டவுட். ஆனா அவரு அடி போடுறது எதுக்குன்னா, அவர் தீபாவளிக்கு வர அந்த பட்டிமன்றத்தை வச்சுதான் அடுத்த ஒரு வருஷத்துக்கு வண்டியை ஓட்டணும், இல்லைன்னா பொங்கல் வர வரைக்கும் வண்டி நிக்காது. அதுக்கு இப்பையில இருந்தே கொஞ்சம் கொஞ்சமா வெளியில போடணும்னு அவர் ட்வீட் போடுறாரா என்னன்னு தெரியல.
எப்படிடா கண்டுபிடிக்கிறீங்க?
லயோலாமணி அதுக்கு மேல ஒரு கொடுமை,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. யாரையும் சாதாரணமாக நினைக்காதே, காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். சாதாரணமானவர்கள் என்று நினைத்து புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தை உலுக்கி பார்த்தவர்கள் அப்படின்னு போட்டு கீழே சேகுவாரா.
ஆஹா,
ம்.
நான் சேகுவாரா பேர் வச்சிருக்கேன், சேகுவாராவோட புத்தகங்கள் படிச்சிருக்கேன். எனக்கு அந்த மாதிரி சேகுவாரா எந்த இடத்துல சொன்னாருன்னு எனக்கே ஞாபகம் இல்லை. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இப்படி சேகுவாரா சொன்னாரான்னு இன்னொருத்தருக்கு ஃபோன் பண்ணி, என்ன எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மாதிரி வரிகள் ஏதாவது படிச்சிருக்கீங்களா? இல்லை தம்பி. சேகுவாரா அதை சொன்னாரா? இல்லை தம்பி. சரி ஓகே நன்றி. இவரோட கமெண்ட்லேயே போய் பார்க்குறேன். மாடுன்னு ஒரு ஐடி கிராக்கை டேக் பண்ணி சேகுவாரா இப்படி சொன்னாரா அப்படின்னு கேள்வி கேட்டார்.
பயப்பிடிச்சிட்டான்.
கீழே கிராக் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு? சேகுவாரா இந்த வார்த்தைகளை சொன்னதாக நம்பகமான ஆதாரங்கள் இல்லை.
இது என்ன இது?
First point. ரெண்டாவது, விக்கிகோட் புத்தகங்கள் அல்லது அவரது உரைகளில் இது இல்லை. அப்படின்னா விக்கிபீடியாலையும் இல்லை, புத்தகங்கள்லயும் இல்லை, இவர் எங்கேயாவது மேடையில பேசின மாதிரியும் இல்லை.
தெரிஞ்சிடுச்சா?
எங்க இருந்து எடுத்தாரு?
ஒரே செட்டப்பு.
ஒண்ணுமே புரியல. கேட்டா இவரே அடிச்சு விடுவாரு.
இல்ல அவரு படிச்சிருக்கலாம் எங்கேயாவது ஒரு புத்தகத்துல.
மேபி இருக்கும். சத்தமா பேச சுத்தமா பிடிக்காது, மொத்தமா தூக்கிடுவோம். By Karl Marx. ஏன்னா சாமி முன்னாடி மட்டும் தான் சாந்தமா பேசணும், சாக்கடை முன்னாடி இல்லை. கீழே பெரியார். நம்ம போட வேண்டியதான், எவன் கேட்பான்?
ஆதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா.
நான் சேகுவாராவை கண்மையா வண்டிக்கிறேன்.
திரும்ப சொல்லு.
நான் சேகுவாராவை கண்மையா வண்டிக்கிறேன்.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
மணி அண்ணன் என்ன செஞ்சார் அப்படின்னா, வாட்ஸ்அப் ஸ்டோரியில bussy anand தலைமறைவா இருக்கும் போது அவருக்கு ஒரு ஸ்டேட்டஸ் போடுறாரு. அவர் கூட போட்டோ எடுத்து ஒன்னா வச்சு ஒரு சாங், எழுந்தா மலை போலன்னு ஒரு பாட்டு.
ம்.
இன்னொரு பாட்டு விஜயோட அந்த உங்க vijay உங்க vijay சனிக்கிழமை வரவாவா அந்த பாட்டு.
ம்.
சிடிஆர் எங்க போனாருன்னு தெரியல. அவருக்கு ஏற்கனவே 4-5 கட்சி மாறி வந்தவர். அருண் ஒருத்தர் இருக்கார் தெரியுமா? நம்ம இவரை பத்தி விசாரிக்கும் போது இவரை வந்து இவரா வந்து கட்சியில சேரல, இந்த டீம் போய் அப்ரோச் பண்ணிருக்கு.
ம்.
டேய், நம்ம கட்சியில சேர்றப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு 5 பேரை வழுக்கு டைமா செத்துமே, எங்க அவனுங்க?
போட்டு அவரே வீடியோ வெளியிடுறாரு.
அறத்தோட செயல்படுங்க, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு வீடியோ வெளியிடுற. அந்த வீடியோ வெளியிட்ட அடுத்த செகண்ட்ல இருந்து அவர் நார் அடிச்சுட்டாங்க ட்விட்டர்ல.
என்னது? அப்ப இவனும் வாங்கியிருக்கான். ஏய், நீ எவ்வளவு வாங்குன? 200 ரூபா வாடா, 2000 ரூபா வாடா. ஏய், 10 வந்து வெக்கமா இல்ல? ஏய், வெளியே போடா.
திமுக கைக்கூலி, திமுக ஆளு, திமுக அப்படின்னு போட்டாரு. ஒரே ஒரு உதாரணம் நான் சொல்றேன். நாளைக்கே vijay வெளியில வந்து இதுல என் மேலேயும் தப்பு இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு திடீர்னு ஒரு வீடியோ வெளியிட்டாருன்னா விஜயே திமுக tvkல இருந்து வெளியேற்றிடுவாங்க.
பேசாம நான் ஒரு மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டுடலான்னு இருக்கேன். அதுதான் கரெக்டா இருக்கும்னு தோணுது எனக்கு.
நீங்க எவ்வளவு வாங்குனீங்க? நீங்களும் வேலை போயிட்டீங்கல்ல? இவன் ஒரு திருந்த மாட்டான். ஏய், தலைவரோட போஸ்ட் கீழே வரைக்கும் தேடுறா, ஒருத்தர் விடாம நோண்டி எடுங்க. யார் யார் கூட போட்டோ எடுத்தாலும் அவர் மாத்துங்க. நீ என்ன
அந்த அளவுக்கு வாரியர்ஸ் ஃபுல் ஃபிளெட்ஜா ஒர்க் பண்றாங்க.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கிங் காணா.